மணல் கடத்தல் மாஃபியாக்கள் உட்பட ஊழல் பேர்வழிகள் மேல அதிரடியா ரைடு நடத்தின அருண்ராஜ் IRS இப்போ அரசியல் களத்துக்கு வந்ததும் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போகும் தலைவர் விஜய் கட்சியில் இணைஞ்சதும் ஊழலில் திளைக்கும் திமுகவுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. எப்போ எல்லாம் மக்களோட கோபமும் கேள்வியும் திமுக பக்கம் திரும்புதோ அப்போ எல்லாம் பாத்தீங்களா பாஜக உள்ள வந்துடுச்சுன்னு சொல்றதையே கவசமா பயன்படுத்திட்டு இருக்காங்க திமுக. உண்மையில பெரியார் மண்ணுல பாஜகவுக்கு அடித்தளம் போட்டு கொடுத்ததே திமுக தான். ஆட்சியை காப்பாத்திக்க எதையும் செய்யும் அற்ப அரசியலுக்கு கருணாநிதி தான் முன்னோடி. நாடு முழுவதும் ரத யாத்திரை போன மதவாத பாஜக கூட கூட்டணி வச்சு 1999 நாடாளுமன்ற தேர்தல்ல நேர்மையின் அடையாளமா விளங்கும் ஐயா நல்ல கண்ணுவை பாஜக வேட்பாளர்கள் கிட்ட தோற்க வச்சது யாரு தெரியுமா? திமுக தான். அது மட்டும் இல்ல, ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமே வச்சிருந்த பாஜகவுக்கு 21 தொகுதிகளை 2001 தேர்தலில் தூக்கி கொடுத்து ஹெச் ராஜா உள்ளிட்ட 4 எம்எல்ஏக்களை தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள அழைச்சிட்டு வந்ததும் திமுக தான். திமுக இருக்கும் வர தமிழ்நாட்டுல பாஜகவை நுழைய விட மாட்டோம்னு இன்னைக்கு பேட்டி கொடுக்கும் ஆ ராசாவுக்கு முதன் முதல்ல வாங்கின மத்திய அமைச்சர் பதவியே பாஜக கொடுத்ததுதான். பாசிச மோடின்னு சொல்லும் திமுக 2002 குஜராத் கலவரத்துல இஸ்லாமியர்களை கொன்னு குவிக்கப்பட்ட போதும் பாஜக கூட்டணியில தான் இருந்தது திமுக. அப்பா வழியில மன்னராட்சியை தொடரும் ஸ்டாலினோட திமுகவும் பாஜக கூட எப்படியெல்லாம் மறைமுக கூட்டணியில இருக்குன்னு சொல்லியா தெரியணும். கருணாநிதி சிலை திறப்பு விழாவுக்கு பாஜக மூத்த தலைவர் வெங்கையா நாயுடுவை கூப்பிட்டது, கருணாநிதி நாணய வெளியீட்டுக்கு பாஜக அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டது, ஆளுநர் RN Ravi பொறுப்பேற்றதுல இருந்தே அவர் கொடுக்கும் தேநீர் விருந்த திமுகவும் கூட்டணி கட்சிகளும் புறக்கணிச்சிட்டு இருந்தப்போ திமுக பங்கேற்காது, ஆனா அரசு பங்கேற்கும்னு புது விளக்கம் கொடுத்து ஸ்டாலினே நேர்ல போய் சரண்டர் ஆனது. நிதி ஆயோக் கூட்டத்துல 3 ஆண்டுகளா புறக்கணிச்சிட்டு டாஸ்மாக் ஊழல் அம்பலமானதும் நேர்ல போயிட்டு மோடி கிட்ட மண்டியிட்டது. ஆபரேஷன் சிந்தூர் விளக்க குழுவுல ரஷ்யா போன கனிமொழி மோடி புகழ் பாடுனதுன்னு பாஜக கூட்டணி கட்சியை விட ரொம்ப நெருக்கமா இருக்கிறது திமுக தான். ஆனா தலைவர் விஜய் கட்சிக்கு அருண்ராஜ் IRS வந்தா மட்டும் அவரை பாஜக அனுப்பி வச்சிருக்குன்னு பொய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது. தமிழ்நாட்டுல அதிபர் தேர்தலை பற்றி பேசுறாரு, 2016ல மாநில சுயாட்சிக்கு எதிராக எழுதினாருன்னு அவர் மேல வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாடு முழுவதும் ஒரே கட்டமா தேர்தல் நடத்தணும்னு கருணாநிதி பேசினது நெஞ்சுக்கு நீதி பாகம் 2 பக்கம் 273ல தெளிவா இருக்கு. திமுக ஆளுநரே வேண்டாம்னு தீர்மானம் போட்டுட்டு தேநீர் விருந்துக்கு மட்டும் ஏன் போனீங்கன்னு கேட்டா ஆளுநரை எதிர்த்துக்கிட்டே இருக்க முடியாதுன்னு திமுக கொடுத்ததே ஒரு முட்டு. இப்படி மாறி மாறி பேசுறது திமுகவுக்கு ஒன்னும் புதுசு இல்ல. ஆனா அருண்ராஜ் மட்டும் குறிவைக்கப்படுறாரு. வெளியில பாஜக எதிர்ப்பும் உள்ள மறைமுக கூட்டணியும் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு மக்களை ஏமாத்திட்டு வரும் திமுக தந்திரத்தை உடைச்ச ஒரே தலைவர் விஜய் அவர்கள் தான். அவரோட அருண்ராஜ் IRS போன்ற ஆளுமைகளும் சேர்ந்தா திமுக பயப்படாம என்ன செய்யும்?